குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள், குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள் எந்தெந்த நாட்களில் குர்பானி கொடுக்க முடியும்? எந்தெந்த நாட்களில் குர்பானி கொடுக்க முடியும்? பிறை 10, துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10, 11, 12, இந்த 3 நாட்களில் தான் குர்பானி கொடுக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? பிறை 10, 11, 12. ஒருத்தர் வந்து பிறை 8 கொடுக்க போகிறேன், 9 கொடுக்க போகிறேன்னு குர்பானி கொடுத்துட்டாரு. அவர் குர்பானி கூடுமா? கூடாது. ஏன்னா அந்த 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 அமலை எந்த நாளில் செய்யணும்னு இருக்கோ அந்த நாளில் தான் செய்யணும். புரியுதா உங்களுக்கு? பிறை 10, 11னா 12னா அந்த நாளில் தான் குர்பானி கொடுக்க முடியும். வேறு நாட்களில் குர்பானி கொடுத்தா குர்பானி கூடாது. அல்லாஹ்விடத்தில் அது குர்பானியாக ஏற்றுக்கொள்ளப்படாது. புரியுதா உங்களுக்கு? ஒருத்தர் வந்து பிறை 13, 14, 15 இதில் நான் குர்பானி கொடுக்க போகிறேன், குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ குர்பானிக்குரிய நாட்கள் என்ன? பிறை 10 கொடுக்கணும், அல்லது 11 கொடுக்கணும், அல்லது 12 கொடுக்கணும். இதுதான் குர்பானிக்குரிய நாட்கள். புரிஞ்சா உங்களுக்கு? குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள் என்னன்னு புரிஞ்சா? இந்த 3 நாட்களில் தான் குர்பானி கொடுக்கணும். அடுத்து குர்பானி கொடுக்கக்கூடிய நேரம் என்ன? எந்த நேரத்தில் குர்பானி கொடுக்க முடியும்? அதனுடைய டைமிங் என்ன? துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10, பிறை 10 அதிகாலை ஃபஜ்ர் உதயமாதல்ல, அந்த ஃபஜ்ர் உதயமான உடனே குர்பானியுடைய டைமிங், அந்த நேரம் ஸ்டார்ட் ஆகிறது. ஃபஜ்ர் உதயமான உடனே நம்ம குர்பானி கொடுக்கலாம். புரியுதா? எது வரைக்கும் குர்பானி கொடுக்க முடியும்? பிறை 10 ஃபஜர்ல இருந்து 11, 12, பிறை 12 மாலை சூரியன் மறைகிற வரைக்கும் அனுமதி இருக்குது, குர்பானி கொடுக்கலாம். பிறை 10, 11, 12, பிறை 12 சூரியன் மறைகிற வரைக்கும் குர்பானி என்ன செய்யலாம்? கொடுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அப்போ குர்பானி பிராணியினுடைய அந்த அறுக்கக்கூடிய நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஃபஜ்ருடைய உதயம். இது யாருக்குன்னா, இந்த இடத்துல முக்கியமாக ஒரு சட்டத்தை கவனிச்சுக்கோங்க. இது யாருக்குன்னா குக்கிராமத்தில் உள்ளவங்களுக்கு. ஒருத்தர் ரொம்ப கிராமத்தில் இருக்காங்க, ஒரு 50 வீடு 60 வீடு தான் இருக்குது, ஒரு குக்கிராமம், ஒரே ஒரு பள்ளிவாசல் தான் இருக்குது. இப்போ அவங்க வந்து ஃபஜ்ர் உதயமானதுலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் குர்பானி. இப்போ சிட்டியில் வாழ்கிறோம், பெரும்பாலும் நம்ம சிட்டியில் தானே வாழ்கிறோம், அப்படி தானே? வேலைக்காக வேண்டி, தொழிலுக்காக வேண்டி சொந்த ஊரை விட்டு சிட்டியில் தானே போய் இருக்கிறோம். நிறைய பேர் அங்கே தானே வீடுலாம் இருக்குது. இப்போ இவங்களுக்கு என்ன சட்டம்? சிட்டியில் வாழ்கிறாங்க, நகரத்தில் வாழ்கிறாங்க, இவங்களுக்கு என்ன சட்டம்னா, இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல பெருநாள் தொழுகை முடிஞ்சாதான் குர்பானி கொடுக்க முடியும். குக்கிராமத்தில் உள்ளவங்களுக்கு ஃபஜ்ர் உதயமானாலே குர்பானி கொடுத்துடலாம். ஆனால் சிட்டியில் உள்ளவங்களுக்கு, நகரத்தில் வசிக்கக்கூடியவங்களுக்கு அந்த இடத்துல பெருநாள் தொழுகை முடிஞ்சாதான் குர்பானி கொடுக்க முடியும். பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி ஒருத்தர் குர்பானி கொடுத்துட்டாரு, கூடுமா? கூடாது. அது குர்பானியாக ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ சிட்டியில் உள்ளவங்க பெருநாள் தொழுகை முடியும்னு முடிஞ்சாதான் குர்பானி கொடுக்கணும். இப்போ ஒரு இடத்துல ஒரு 10 இடத்துல இது ஹஜ்ஜி பெருநாளுடைய தொழுகை நடக்குதுப்பா. எத்தனை இடத்துல? 10 இடத்துல தொழுகை நடக்குது. இப்போ சிட்டினாலே நிறைய பள்ளிவாசல் இருக்கும், நிறைய மைதானங்களில் தொழுகை நடத்துவாங்க. இப்போ மதுரைன்னு வைங்களேன், மதுரையில் ஒரு 10 இடத்துல தொழுகை நடக்குது. இப்போ 10 இடத்துலையும் தொழுகை முடிஞ்சு குர்பானி கொடுக்கணுமா, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல தொழுகை முடிஞ்சு அதை கணக்கு பண்ணி குர்பானி கொடுக்க ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னா 10 இடத்துல முடியும்னு அவசியம் இல்லை. எத்தனை இடத்துல தொழுகைகள் நடக்குதோ அத்தனை இடத்துலையும் தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகுதான் குர்பானி கொடுக்கணும் அப்படின்ற சட்டம் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல தொழுகை முடிஞ்சிட்டாலும் இங்கே குர்பானி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். புரியுதா? அப்போ குக்கிராமம் அதுக்கு டைமிங் என்ன? என்ன ஃபஜ்ர் உதயமானதுலேருந்து தாராளமாக குர்பானி கொடுக்கலாம். சிட்டியாக இருந்தால் தொழுகை நடந்து முடிஞ்சிருக்கணும். தொழுகை நடந்து முடிஞ்சாதான் குர்பானி கொடுக்க முடியும். விளங்குச்சா உங்களுக்கு? சரி.